புளிய மரத்தின் பயங்கர தன்மை மற்றும் மக்களின் நம்பிக்கைகள். மரபு நம்பிக்கை. புளிய மரம் எப்போதும் பேய்கள் மற்றும் ஆவிகள் இருக்கக்கூடிய மரமாக கருதப்படுகிறது. இது இருட்டாகவும் அருவருப்பத்தக்கதாகவும் தோன்றும் வகையில் வளர்கின்றன. தமிழக கிராமங்களில் பேய்கள் புளிய மரத்தில்தான் அதிகம் இருக்குமாம் என்று பாரம்பரிய சொற்பொழிவாக உள்ளது. புளிய மரங்கள் சுடுகாடுகள், பழைய மயானங்கள், துறவிகள் தங்குமிடங்கள் போன்ற பகுதிகளில் அதிகம் காணப்படுகிறது. இதுவும் ஒரு வகையில் பயத்தினை ஏற்படுத்துகிறது. இரண்டாவதாக, புளிய மரத்தில் ஆணி அடிப்பது அதற்கான ரகசியம். பேய் அல்லது கர்ம வினை தீர்வு நம்பிக்கை. ஒரு நபர் பேயால் பாதிக்கப்பட்டிருந்தால் என்றால் அந்த பேய் அவர் உடலை விட்டு வெளியே வர வேண்டும் என்பதற்காக மந்திரவாதி அந்த ஆணியை புளிய மரத்தில் அடித்து விடுவார். அதற்காக மரத்தின் ஒரு ஆணி அடிக்கப்படுகிறது. அது ஒரு அரைப்பு முத்திரை போல் செயல்பட்டு பேயை மரத்துக்குள் பூட்டுவது போல் ஆகும். மந்திரவாதிகளின் செயல்கள். சிலர் கருப்பு மந்திரம் அல்லது தந்திரக முறையில் செய்து விரோதிகளை வதைக்கும் புணர்வு முறையாக புளிய மரத்தின் சில தூதுக்கள், எலும்புகள் மற்றும் ஆணி அடித்து மந்திரம் செய்கிறார்கள். அமானுஷ்ய சம்பவங்கள், கிராம கதைகள் மற்றும் உண்மை நிகழ்வுகள். பயங்கரமான காட்சிகள். மாலை ஏழு மணி சூரியன் மறைந்ததும் இருள் சூழ்ந்தது. அந்த பக்கத்து கிராமத்தில் உள்ள பழைய புளிய மரத்தின் கீழ் ஒரு பழைய பெண் நிழல் நடந்தது போல் தெரிந்தது. அருகில் சென்று பார்த்தால் யாருமே இல்லை. ஆனால் அந்த சத்தம் வா வா என்று கேட்டுக்கொண்டிருந்தது. இப்படி ஒரு அதிர்ச்சி தரும் தகவல்களை மக்கள் பகிர்ந்து கொள்கிறார்கள். ஒரு சிறுவன் புளிய மரத்தில் ஆணி அடித்த இடத்தை தொட்டுவிட்டால் பைத்தியமாகி போவதாக ஒரு சம்பவம் சொல்லப்படுகிறது. புளிய மரத்தின் மீது சமூக தடை மற்றும் பயமும் மரியாதையும். வீட்டுக்கு அருகில் புளிய மரம் இருந்தால் சிலர் அதை வெட்டி விடுவார்கள். மரத்தடியில் தூங்கக்கூடாது, பசி, எரிச்சல், கனவுகளால் பயமுறுத்தும் என்பார்கள். சஷ்டி விரதம், அமாவாசை தீபம் போடும்போது கூட அந்த மரத்தடியில் யாரும் போக மாட்டார்கள். அறிவியல் பார்வையில் உண்மையில் தெரிந்து கொள்வோம். புளிய மரம் ஏன் அச்சத்தை ஏற்படுத்துகிறது? அதிகமாக கிளைகள், தெளிவில்லாத சாயல், இருள் நிறைந்த சூழல், இதையெல்லாம் மனிதன் மனதில் அச்சத்தை தூண்டுகிறது. புளிய மரத்தின் சற்று அதிகம் ஈர்ப்பதன் காரணம் இது சில பாக்டீரியா, பூஞ்சை வளர்ப்பதற்கான இடமாகும். இது வாசனை, சத்தம் போன்றவை உருவாக்கும். இரவில் மனச்சோதை, நினைவு பிழை மற்றும் நம்பிக்கைகளை சேர்த்தல் மனித மனமே அதை அமானுஷ்யமாக உணர்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் கமெண்ட் செய்யுங்கள். உங்கள் வீட்டருகில் புளிய மரம் இருக்கிறதா? அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.